ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா முட்டைக்கோஸ் கூட்டு. இந்த ரெசிபி வந்து பொதுவாக எல்லாத்து வீட்லேயுமே நம்ம செஞ்சுருப்போம். ஹோட்டல் டேஸ்ட் வரலையே, கல்யாண வீட்டு டேஸ்ட் வரலையே நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்போம். அதை விட டேஸ்ட்டாக நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டைக்கோஸ் கூட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். முட்டைக்கோஸ் ஒரு 300 கிராம், தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் ஒரு 3, கடலைப்பருப்பும் பாசிப்பயிரும் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், 100 கிராம் டம்ளரில். இது கழுவி எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு அரை மூடி, பொட்டுக்கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 2. இதெல்லாம் வந்து மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். முட்டைக்கோஸை இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு ஒரு 3 டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் வேக வைக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வேக வச்சுருவோம். இப்போ இதில் தக்காளியை சேர்த்துருவோம். இந்த கடலைப்பருப்பு பாசிப்பயிரும் இதிலே சேர்த்து வேக வச்சுருவோம். பச்சை மிளகாய், வெங்காயம், இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக. இப்போ இதில் தண்ணியை சேர்த்துருவோம். 100 கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்தா போதும். இதில் வந்து முட்டைக்கோஸ்லேருந்து தண்ணி வரும் வெந்ததுக்கப்புறம், அதனால் கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு 3 விசிலு விட்டு எடுத்துருவோம். 3 விசில் வந்தால் போதும். 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ மசாலா அரைச்சி எடுத்துருவோம். எடுத்து வச்சிருந்ததெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ இதில் சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துருவோம். 3 விசில் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஒரு டம்ளர் தண்ணியே கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துருவோம். பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறத. இப்போ இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க.
இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த பொட்டுக்கடலை போட்டு மசாலா அரைக்கும் போது கடை டேஸ்ட்டே வருங்க, ஹோட்டல் இந்த கல்யாண வீடு டேஸ்ட்டே வந்துருங்க. பச்சை வாசனை போயிருச்சு பாருங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை தாளித்து எடுத்துக்குவோம். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துருவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம் 2 கொத்து. நல்லா கிண்டி விட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் சேர்த்துருவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை முட்டைக்கோஸில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். கிண்டி விட்டுட்டு ஃபைனலாக உப்பு செக் பண்ணிக்கோங்க, பத்தாட்டி போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தலையை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. நான் செஞ்ச மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.